சில பேருக்கு அவங்களுடைய திறனு திறமை வளர்க்கப்படுவதற்கு முன்பாக பதவிகள் கிடைக்குது. அதுதான் பணக்கார பிள்ளைகளுடைய சாபம். அவங்க அப்பா கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சிருப்பாரு, இவனை அதை காப்பாத்துறதுக்கான எபிலிட்டியே இவனுக்கு இருக்காது. ஆனா பிள்ளையா பிறந்ததுனால அந்த கம்பெனி இவன் கையில கொடுத்துட்டு போயிருப்பாங்க. கவனிக்கணும், ஆண்டவர் எப்படி செயல்படுறாருன்னு சொல்லி சொன்னா, மனிதர்கள் உங்கள் மேல் அன்பா இல்லாத போது கூட தேவன் உங்கள் மேல் அன்பா இருக்கிறார். ஆனால் மனிதர்கள் எவ்வளவு உங்களை நம்புகிறார்களோ அவ்வளவுதான் தேவனும் உங்களை நம்பி சில காரியங்களை தருகிறார். மனிதர்கள் உங்களை நம்புகிறார்களா? உங்களை நம்பி பொறுப்புகளை மனிதர்கள் ஒப்படைக்கிறார்களா? அதை நீங்க கவனிக்கணும். யோசேப்பு திடீர்னு பிரைம் மினிஸ்டர் ஆயிடல, ஒரு நாள் நைட்ல ஆனா அது உண்மைதான். ஆனா he was prepared for that. என்னைக்கு நடக்கும்னு தெரியல. ஆனா அப்பாவுடைய நம்பிக்கையை பெற்றான். போர்த்திபார் வீட்டுக்கு வந்தா போர்த்திபாருடைய நம்பிக்கையை பெறுகிறான். ஜெயிலுக்கு போனா ஜெயிலருடைய நம்பிக்கையை பெறுகிறான். எங்கேயுமே அவன் தனக்கு தான் இருக்கிற இடத்தில் உள்ள நபர்களுடைய நம்பிக்கையை பெறுகிறவனாகவே இருந்தான். அதனாலதான் இந்த ட்ரஸ்ட்ன்றது கிஃப்ட் கிடையாது, பிறக்கும் போதே வர்றது கிடையாது. பிறக்கும் போதே நம்ம கூட வந்ததுன்னா கிஃப்ட். சில பேருக்கு குரல் நல்லா இருக்கும், சில பேர் எவ்வளவு சாப்பிட்டாலும் ஒல்லியாவே இருப்பாங்க. இதெல்லாம் இதெல்லாம் வந்து இயல்பா இருக்கிற ஒரு விஷயங்கள். இப்படி இயல்பா வர்றது கிடையாது. Trust trust should be built. விட்டு கொடுக்க வேண்டியது இருக்கும், மன்னிக்க வேண்டியது இருக்கும், கண்டுக்காம போக வேண்டியது இருக்கும். இதெல்லாம் பண்ணாதான் நபர்களுடைய ட்ரஸ்ட்டை நம்ம பெற முடியும். வேலையில உண்மை உள்ளவர்களா இருக்க வேண்டியது இருக்கும். அவங்க பார்க்காத போது கூட அந்த வேலையை நம்ம ஒழுங்கா செய்ய வேண்டியது இருக்கும். பணங்களை நம்மளை நம்பி தரக்கூடியவங்களா நம்ம நம்ம வச்சிருக்கணும். அப்படிங்கும் போது ட்ரஸ்ட் பில்ட் ஆகுது. அது சின்ன சின்னதா தான் பில்ட் ஆக முடியும். சின்ன சின்ன செயல்கள் இருந்து தான் அது வந்து பில்ட் ஆக முடியும். அதே நேரத்துல நம்முடைய வரங்களை நாம் வளர்த்து கொள்ளுகிறவர்களாக இருக்க வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியம். யோசேப்பு தன்னுடைய கனவுக்கு பதில் சொல்ல முடியாதவனாக இருந்து ஜெயிலர்கள் ஜெயில இருக்கிறவங்களுடைய தன்னுடைய சக தோழர்களுக்கு அர்த்தம் சொல்லி, பிறகு தனக்கு உயர்வாய் இருக்கிற ராஜாவுடைய எப்படி வந்து பாருங்க கிராஃப் எடுத்தவொடனே ராஜாவுக்கு சொல்ல சொல்ல முயற்சி கூடாது. சில பேர் இப்படி சொல்லுவாங்க, என்னைக்காவது ஒரு நாள் நான் ராஜாவுடைய தரிசனத்துக்கு சொப்பனத்துக்கு அர்த்தம் சொல்லுவேன், என்னைக்காவது ஒரு நாள் கர்த்தர் என்னை பயன்படுத்துவார், என்னைக்காவது ஒரு நாள் பாருங்க நான் ராஜாவுக்கு போய், ஏம்பா இப்ப எத்தனை பேருக்கு சொல்லியிருக்கிற, இன்னும் சொல்லலைங்க, ராஜா யாருன்னு நான் பார்க்கல இன்னும். நீ ராஜாவை பார்க்க வேண்டியது இல்லை, கூட இருக்கிறவர்களுக்கு உன் கூடவே சிறைச்சாலையில் இருக்கிறாங்களே அவங்களுக்கு முதல்ல சொன்னியான்றதுதான் பாயிண்ட். சில பேர் பெரிய பெரிய கனவுகளை வச்சு அடையாம போறதுக்கு காரணமே வெறும் கனவுகள்லயே போக்கஸ்டா இருப்பாங்க. தங்களை சுத்தி நடக்கிறதுல கவனம் வச்சிருக்க மாட்டாங்க. அதனாலே கனவுகள் அடையாம போயிடுவாங்க. நம்ம ஒண்ணு புரிஞ்சுக்கணும், தேவன் நமக்குள்ளாக ஏராளமான தாளந்தையும் திறமைகளையும் ஏராளமான விதத்துல வித் மல்டி ஷேட்ஸ், யூனிக்னஸ்ன்றது அதுதான். எல்லாமே பேனா தான், ஆனா ஒவ்வொரு பேனாவுக்கும் ஒரு யூனிக்னஸ் இருக்குது.
நான்லாம் ஒரு சில குறிப்பிட்ட பேனா தான் வாங்குவேன். ஏன்னா அது அதை வச்சு எழுதுனாதான் எனக்கு எழுத ஓடும். பேனா எல்லாமே பேனா தான். எல்லாரும் செய்யற காரியத்தை கூட நீங்க செய்ய முடியும். ஆனா அதுல ஷேட்ஸ் இருக்கும், அதுல ஒரு யூனிக்னஸ் இருக்கும். நாம மத்தவங்களை போல மாறுறதுக்கு விரும்புறோமே தவிர நம்முடைய ஒரிஜினாலிட்டியை கண்டுபிடிக்க நம்ம விரும்பல. ஒருத்தர் இப்படி சொன்னாரு, இந்த உலகத்திலேயே பணக்கார இடம் எதுன்னா the richest place in the world எதுன்னு கேட்டார். The richest place நிறைய பேர் சொன்னாங்க, சுவிட்சர்லாந்து, அமெரிக்கா, கனடா, அந்த மாதிரி இடங்கள்லாம் சொன்னாங்க, the world richest place. அவர் சொன்னார், இல்ல இல்ல, the world richest place is கிரேவியார்டுன்னு சொன்னார். கல்லறை தோட்டம் தான் இந்த உலகத்திலேயே மிக பணக்கார இடம். ஏன்னா அங்கதான் இந்த பொட்டன்ஷியல் வந்து பரீட் ஆயிருக்குது. ஆற்றல்கள், திறமைகள், பயன்படுத்தப்படாத அன்யூஸ்டு பொட்டன்ஷியல்ஸ், பாடாத பாட்டுக்கள், செய்யாத வியாபாரங்கள், எழுதாத கவிதைகள், எழுதாத கதைகள், இதெல்லாம் எங்க போஞ்சிருக்குதுன்னா அந்த கல்லறை தோட்டத்துக்குள்ளதான் போஞ்சிருக்குது. நாம கூட ஏராளமான தாளந்துகளோடு ஏராளமான திறன்களோடு புதைக்கப்பட்டுறோம். சொன்னாலே நான் போன வாரத்துல எல்லாம் இருபது இருபத்தஞ்சு வயசுல செத்து போயிடுறாங்க. புதைக்கிறது தான் எழுபது வயசுல. ஆஹ் ஏதோ ஒரு வேலை கிடைச்சவொடனே அவள்தான் மாட்டிக்கிறோம், செத்து போயிடுறாங்க. நம்மளோட திறன்களை வெளியே கொண்டு வரல. ஆனா பவுல் சொன்னார், நான் பானபலியாக வார்க்கப்பட்டு போகிறேன், எனக்குள்ள இப்ப ஒண்ணுமே இல்லை, எல்லாத்தையும் ஊத்திட்டேன் நான். நீங்க பாத்திருக்கீங்களா, இந்த சாவு இடத்துல கல்லறை தோட்டத்துல ஆஹ் பானை வச்சிருப்பாங்க. நீங்க ஒருவேளை கிறிஸ்தவ கல்லறை தோட்டத்துக்கு மட்டும் போயிருந்தீங்கன்னா தெரியாது. ஆஹ் பானை வச்சிருப்பாங்க. அந்த பானையில வந்து ஆஹ் அப்படி சுத்தி வரும்போது ஒரு ஒரு வச்சு கொத்துவாங்க. இப்படி கொத்தனோடனே அதுல இருந்து லீக் ஆகும். அப்புறமா கொத்துவாங்க, மறுபடியும் லீக் ஆகும். பானை மொத்தம் தண்ணி காலி ஆனோடனே பானை போட்டு உடைப்பாங்க. ஒரு சிம்பாலிக்கா நம்முடைய உயிரை சொல்லுது. இப்படிதான் உயிரை செலவு பண்ணணும். நம்ம செலவு பண்ணி செலவு பண்ணி காலி பானையாக நான் உடைக்கப்பட்டு போகிறேன் பவுல் சொல்றார். ஆனா நாமெல்லாம் உள்ள தண்ணி இருக்கும் போதே தண்ணியை வெளியே ஊத்தாம பார்த்துக்கிட்டு தண்ணியோட போச்சிடுறாங்க நம்மள. அவ்வளவு தாளந்துகளோடு திறமைகளோடு புதைக்கப்படுறோம். பயத்தினால, அவமானத்தினால, தோல்விகளுக்கு பயப்படுறதுனால, மத்தவங்க எதுவும் சொல்லிடக்கூடாதுன்னு நினைக்கிறதுனால, மத்தவங்களோட ஊரோட ஒத்து போகணும்னு நினைக்கிறதுனால, இதனாலலாம் நம்ம என்ன பண்ணப்படுறோம்னு சொல்லி சொன்னா, எந்த நமக்கு இருக்கிற தெரியும் நிறைய விஷயங்கள் மண்டைக்கெல்லாம் வரும், ஆனா அதை நம்ம செய்யவே மாட்டோம், செய்யாமலே மறித்து விடுகிறோம். How you are using the gifts God given to you. நீங்கள் உங்களுக்கு பிறக்கும் பொழுதே கூட இயல்பான சில விஷயங்கள் இருக்கும். அதை எப்படி நீங்க வளர்க்கிறீங்க, அதை எப்படி நீங்க வந்து ஆஹ் செய்ய முடியும்னு சொல்லி சொன்னா, how you can grow your gifts, செய்து பார்ப்பதின் மூலமாக, செய்து பார்ப்பதின் மூலமாக, தவறுகள் மூலமாக. நிறைய நேரத்துல தவறுகளுக்கும் பாவத்துக்கும் நமக்கு வித்தியாசம் தெரியல. நம்ம பாவம் செய்யக்கூடாது, ஓகே ரைட்டு, ஆனா தவறு செய்யக்கூடாதுன்னு கிடையாது. ஏன்னா தவறு செய்தாதான் mistakes will makes you clever.
ரெண்டு விதத்துல நீங்க வாழ்க்கை கற்றுக்க முடியும். ஒண்ணு, மத்தவங்க செய்த தவறுகளை பார்ப்பதின் மூலமாக, இன்னொன்று நீங்கள் செய்கிற தவறுகளை திருத்திக் கொள்வதின் மூலமாக. அதனால்தான் ஆட்டோபயோகிராஃபிலாம் நிறைய வாசிக்கணும்னு சொல்றோம். ஏன் ஆட்டோபயோகிராஃபிலாம் நிறைய வாசிக்கணும்? அவங்களுடைய தவறுகள்ல இருந்து நம்ம பாடங்கள் கற்றுக்கொள்ளலாம். நாம அப்படி செய்யாம இருந்தா நிறைய இயர்ஸ் வந்து நமக்கு மிச்சமாகும். இல்ல நானே தான் போய் அந்த தவறுகளை மறுபடியும் செஞ்சு கத்துப்பேன்னா அப்படி நீங்க கத்துக்கலாம். ஹார்ட் வே, இதுக்கு பேரு ஸ்கூல் ஆஃப் ஹார்ட் நாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. விழுந்து விழுந்து நானே கத்துப்பேன் அப்படிங்கிறது. எப்படி கத்துக்க போறீங்களோ ஆனா கற்றுக்கொள்ளுங்க. வாழ்க்கையை எப்பொழுதும் ஒரு அட்டாக் மோட்லயே வச்சிருங்க. உங்களுடைய வேற யாரையும் அட்டாக் பண்றது இல்ல, அடுத்தவர்களை அட்டாக் பண்றது இல்ல. நிறைய பேரு எப்படி ஓட்டப்பந்தயத்துல நம்ம வாழ்க்கையை ஓட்டப்பந்தயமா நினைச்சா எனக்கு எப்படி தோணுதுன்னா, நம்ம ஓடும்பொழுது அடிக்கடி பின்னால திரும்பி பின்னால வர்றவன் எவ்வளவு தூரத்துல வர்றான்னு எட்டி பார்த்துக்கிட்டே ஓடுற மாதிரி இருக்குது. அப்படி ஓடினா ஒரு நாளும் ஜெயிக்க முடியாது. மற்றவர்களுடைய ரெக்கார்டை பிரேக் பண்றதுக்காக நம்ம ஓடக்கூடாது. நம்முடைய ஓன் ரெக்கார்ட்ஸ் பிரேக் பண்றதுதான் நமக்கு முக்கியமா இருக்கணும். நேற்றைக்கு நான் இவ்வளவு தூரம் ஓடினேன், இன்னைக்கு நான் இவ்வளவு தூரம் ஓடுறேன், நேற்றை ஓடினதை விட இன்னைக்கு எனக்கு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது, அதுதான் லைஃபே தவிர அவனை விட நான் நல்லா ஓடினேன், இவனை விட நான் நல்லா ஓடினேன், ஐயோ அவன் எனக்கு பின்னால வந்தவன் என்ன சைடு வாங்கி ஓடிக்கிட்டு இருக்கிறானே, அதெல்லாம் நம்ம கவலையே கிடையாது. அவங்க எப்படி ஓடினாங்கன்னா நமக்கு தெரியாது. நாம ஓடுறோம், ட்ராக்குக்குள்ள ஓடுறோம். நேற்றை விட இன்றைக்கு நான் நன்றாக ஓடி இருக்கிறேனா, இன்னைக்கு என்னுடைய முழு பலத்தையும் ஓடி நான் என்னுடைய காரியங்களை செய்திருக்கிறேனா? ஸோ மிஸ்டேக்ஸ் வந்து ஆஹ் கண்டிப்பா நடக்கும். எப்ப நடக்கும்? நீங்க சைக்கிள் ஓட்ட கத்துக்கும் போதோ, வாழ் வீச கத்துக்கும் போதோ, எது செஞ்சாலும், முதல் சமையலோ எது செஞ்சாலுமே தவறா முடியறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதுதான் நம்மளை அடுத்த முறை சரியா செய்யறதுக்கு தூண்டுது. இப்பெல்லாம் நிறைய பிள்ளைங்களுக்கு பாத்திரம் கழுவவே தெரியறது இல்லைன்றாங்க. வாலிப பிள்ளைங்க சமைக்கிறது இல்லை, பாத்திரம் கழுவுறது இல்லைன்னு ரிப்போர்ட். ஏன் இப்படி பண்றாங்க? அந்த பிள்ளை பாத்திரம் கழுவுறதுக்கு அனுப்புவாங்க அம்மா, ஏ போய் பாத்திரம் கழுவு. அந்த பொண்ணு பாத்திரம் கழுவிட்டு வரும். அம்மா போய் பார்ப்பாங்க, பாத்திரம் இவங்க நினைச்ச மாதிரி கழுவி இருக்காது. அதுல கொஞ்சம் ஆஹ் அந்த விம்மு காயம் அந்த காஞ்சி போய் அப்படி இருக்கும், தண்ணி ஒழுங்கா கழுவி இருக்காது. உடனே திட்டிக்கிட்டே இதெல்லாம் உருப்படவா போகுது, போற இடத்துல எப்படித்தான் வாழ போதோ தெரியலன்னு இவங்க கழுவிக்கிட்டு இருப்பாங்க. அதை அடுத்த நாள்ல இருந்து கழுவி விட மாட்டாங்க. ஆமா நீ செஞ்சா நான் வேற திருப்பி போய் செய்ய வேண்டியிருக்குது, அதனால நீ செய்யவே வேண்டாம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, மிஸ்டேக் முதல் முறை செய்யும் போதே மிஸ்டேக் இல்லாம செய் அப்படின்னு. இல்ல இல்ல நீங்க அந்த வயதுல இருக்கும்போது என்ன செஞ்சீங்கன்னு உங்க அம்மாட்ட கேட்டா தானே தெரியும். இதை விட மோசமா தான் கழுவி இருப்பீங்க. ஆனா நல்ல காலம் அந்த பாட்டி உங்களையே மறுபடியும் செய்ய வச்சதுனால இன்னொரு வாய்ப்பை கொடுத்து மறுபடியும் செய்ய, சுத்தமாகிற வரைக்கும் செய்ய, இப்படித்தான் செய்யணும்னு யாராவது கத்துக் கொடுக்க நமக்கு இருந்தாங்கன்னா அதான் நல்ல விஷயம். எப்ப பார்த்தாலும் கூர்மையாக்கிக்கிட்டே இருக்கக்கூடாது. கோடாரியை எப்ப பார்த்தாலும் கூர்மையாக்கிட்டே இருக்கக்கூடாது. கூர்மையாக்கின கோடாரிய வச்சு வேலையும் செய்யணும். வெறும் வேலை செய்யாம கோடாரியை கூர்மையாக்கிட்டே இருந்தா அப்புறம் அது உடஞ்சு போயிடும், யாருக்கும் பயன் இல்லாம போயிடும். சில பேர் சில விஷயங்களை கத்துக்கணும் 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 கத்துக்கிட்டே இருப்பாங்க, எதுவும் செய்ய மாட்டாங்க. அப்படி இருக்காதீங்க, செய்யுங்க. தவறுகள் வந்தாதான் நம்மளால கற்றுக்கொள்ள முடியும்.